Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. வாங்க, காலையிலே ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், நம்ம குட்டி பசங்க மணத்தக்காளி பழம் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கீரை பறிச்சோம்னா பழம் வந்து இருக்காது பெருசாக, அதனால் நான் கீரை பறிக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய், முள் கத்திரி, இது அந்த இடத்துல இருந்து அது பிடுங்கிட்டாங்கன்னு சொல்லியிருப்பேன் என் கணவர். அது வந்து நான் வேறு இடத்துல நட்டு வச்சு இப்போ இதில் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இப்போ அதில் ஒரு காய் பறிச்சுக்கலாம். பாருங்கள், புழு தாக்குதல் இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் அது ஆர்கானிக் அப்படின்றது தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய், இன்றைக்கி நிறைய கத்திரிக்காய் இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். இப்போ தான் தைப்பட்டத்துக்கு செடியெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன். பசங்களுக்கு ஒரே ஜுரம், சளி இப்படி இருந்ததுனால என்னால் சரியாக செடி விதைகள் போடவே முடியல. இந்த முறை ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே போட்ட மாதிரி இந்த வாட்டி போட்டிருக்கலாம், ஆனால் என்னால் போட முடியல. அதனால் இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்குங்க பாருங்கள். அவர் நம்ம பறிக்கிறோன்னு அவர் வேலைக்கு பிஞ்சை பறிச்சிட்டாரு. நல்லா குச்சி வச்சு தூக்கி கட்டவும் வெயில் இருக்கவே நல்லா காய வச்சிருக்கு பாருங்கள். இதில் சொத்தாக இருக்குது, பறிச்சிடலாம். பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இவர் செடியை உடச்சி எடுத்துட்டாரு காய் பறிக்கிறன்ற பேரில். அங்கே பாருங்கள், பறிச்சிட்டாராம். அங்கே பாருங்கள், அவர் என்ன வேலை செய்கிறார் பாருங்கள். இருக்கிற பூவெல்லாம் பிச்சு வச்சிடுறாங்க. அவனுக்கு இதே தான் வேலை. நான் காய் பறிச்சுட்டு இருந்தால் அவன் பூ பறிச்சுட்டு இருப்பான், அதுதான் அவனுக்கு வேலை. இந்த சீசனில் நிறைய அவரைக்காயே வைக்கவே இல்லைங்க. ஏன்னா இதுதான் அவரைக்காய் சீசன். பூ மட்டும்தான் வைக்கிது, ஆனால் பூ நிறைய உதிர்ந்து போயிடுது. கொடி காயிலையுமே நிறைய காய் வைக்குன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் காயே வைக்கவே இல்லை. இன்னும் கூட 2-3 காய் இருக்குது அவரைக்காய், ஆனால் நான் விதைக்கு வேணும்னு சொல்லி விட்டு வச்சுருக்கேன். விதை முத்தினோடனே பறிச்சுக்கலாம். பாருங்கள், வந்துட்டார் காய் வாங்கிட்டு போக. ஒன்று ஒன்றா வாங்கிட்டு போகிறாருங்க. அவனை கூப்பிட்டு காய் எடுத்துகிட்டு போக சொல்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆயிடுறேன். அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா நிறைய இருக்குது இன்றைக்கி, பறிச்சுக்கலாம். பச்சை மிளகா வந்து எப்போவுமே நம்ம பறிக்க பறிக்க தான் காய் வந்து நிறைய பிஞ்சு வைக்கும். நம்ம வந்து செடியிலே பழுக்கட்டும், நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காய் வந்து நிறையா வைக்காது. அது காய் முத்துறதுக்கு தான் அது செடியில் இருக்க சத்து போயிட்டு இருக்கும். நம்ம பறிக்க பறிக்க நிறைய கிடைக்கும். நீங்கள் சிகப்பாகிறதுக்காக விடுறீங்க, பழுகிறதுக்கு விடுறீங்கன்னா அதை ஒரு சில செடியில் விட்டுருங்க. பச்சை மிளகாய்க்கு நிறைய பறிச்சிருங்க. பச்சை மிளகாய்க்கு விடுற செடியில் தனியாக பறிச்சிருங்க. நான் அப்பப்போ தேவைக்கு 2-3 நாளைக்கு சேர்த்து பறிச்சிடுறது, பிஞ்சு நிறைய வைக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ பறிக்கிற பச்சை மிளகா ஒரு 4-5 நாளைக்கு கூட வரும்.
பறிச்சுட்டு விடும்போது நிறைய பிஞ்சு வைக்கும். பாருங்கள், அவர் இஷ்டத்துக்கு பறித்து பறித்து கீழே போட்டுட்ருக்காரு. பாருங்கள், இதில் குட்டி குட்டியாக இருக்கும் மிளகா. ஒரு மாதிரி இலை சுருட்டல் மாதிரி வந்துட்டு அதனால் குட்டி குட்டியாக இருக்குது. பாருங்கள், அவர் இஷ்டத்துக்கு பிஞ்செல்லாம் பறிச்சிட்ருக்காரு. பாருங்கள், கத்திரிக்கோல் ஒன்று வச்சுக்கிட்டாங்க கட் பண்ணுறதுக்கு. குண்டு மிளகா மாதிரி குட்டியாக இருக்குது. நிறைய பழுப்பெல்லாம் இப்போ தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தெருப்பழுப்பு வருது, அதில் வந்து எல்லா செடிக்கும் தண்ணி போகிற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஐடியா ட்ரிக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். இந்த செடி பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது. தானாக முளைச்ச செடி தான் இது வந்து. ஆனால் மேல் நோக்கி காய்க்குது, நிறைய காய் கொடுக்குதுங்க. அந்த செடி காய்க்கவே இல்லைனாலும் எனக்கு இந்த செடியில் நிறைய காய் இருக்கும். அப்புறம் மஞ்சளில் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கேன். கீழே வந்து மண் கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மரத்தூளெல்லாம் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், பறிச்சுட்டு வராங்க ரெண்டு பேரும். இப்போதைக்கு இவ்வளோ காய் நமக்கு கிடச்சிருக்கு. அவரை கொடி பாருங்கள், எவ்வளோ பெரிய கொடி. ஆனால் காயே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற செடியும் இப்படி தான் இருக்குதான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உள்ளே போய் காய் பறிக்கவே பயமாக இருக்குங்க. இதில் ஒரு நாள் பாம்பு வேறு பார்த்தேன்னா அதனால் பயந்துக்கிட்டு திரும்பி வந்துட்டேன் காய் பறிக்காமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட கிராமத்து தோழி ஜாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.